ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தியே மறு அரசியே நல்லதே நினைப்போம் நல்லது மட்டுமே நினைப்போம் சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசிர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும் அன்பு பிள்ளையே நீ பட்ட துன்பங்களுக்கெல்லாம் மருந்தாக ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது என் தங்கமே நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும் உன் தாயானவள் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை கவனமாக கேள் என்னை தள்ளிவிட்டு வருகின்ற உறவே வேண்டாம் என்று சொல்லிவிடாதே என் அன்பு பிள்ளையே இன்று உன் வராகி அம்மா உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன் அதுவும் உனக்கு நெருக்கமான ஒரு உறவை பற்றிய உண்மை என்றால் என் குழந்தை அதை நீ தெரிந்து விட்டு விடுவாயா என்ன என் தங்கமே அம்மா சொல்கின்ற விஷயத்தை உன்னுடைய மனதிற்குள் தெளிவாக எடுத்துக்கொண்டு அம்மா சொல்வது உண்மை என்பதை நீ முழு மனதார நம்பினால் மட்டுமே நான் சொல்கின்ற வார்த்தைகள் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும் என் தங்கமே உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு நீ இன்று இருக்கின்ற சூழ்நிலை என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை தேடி ஒரு உறவு ஒன்று வரப்போகிறது என் தங்கமே வாழ்க்கை என்னாலும் தனிமையாக நின்று கொண்டிருக்கிறோம் அம்மா ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் பல துரோகங்களையும் சந்தித்து விட்டு இப்பொழுது எனக்கென்று யாரும் இல்லாத ஒரு நிலையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா என் தங்கமே நீ நம்பிய உறவு ஒன்று உன்னை மிகவும் அதிகமான ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கி அகல பாதாளத்தில் தள்ளிவிட்டு சென்று விட்டது உன்னால் அதிலிருந்து மீண்டும் எழும்பவே எலும்பவே முடியாத கஷ்டத்தில் நீ தவித்து நின்று கொண்டிருந்தாய் உதவிக்கு என்று யாரும் இல்லாமல் தவித்து நின்ற பிள்ளையை இந்த தாயானவள் வாழ்க்கையில் கை தூக்கி விட்டு மேலே எழுப்பி விட்டிருக்கின்றேன் உறவை பற்றிய சிந்தனைகள் எதுவும் இல்லாமல் நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் வாழ்க்கை இதோடு முடிந்து விடவில்லை என் வாழ்க்கையை நான் இனிமேல் தான் வாழ ஆசைப்படுகிறேன் எனக்கு துரோகங்களை செய்தவர்கள் ஏமாற்றத்தை கொடுத்தவர்கள் முன்னிலையில் நான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்னை விட்டதற்காக அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டுமே தவிர ஒரு நாளும் அவர்கள் விட்டு சென்றதற்காக நான் வருத்தப்படக்கூடாது அந்த அளவிற்கு என் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து சேர வேண்டும் என் வாழ்க்கை அவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமான வாக்கினையும் உன் வாழ்க்கையில் நடக்கப்போ போவதையும் சத்திய வாக்காகவும் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன் என் குழந்தையே முதலில் அம்மா வாக்கினை கேட்பதற்கு முன்பாக மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை தூக்கி விடு தேவையில்லாத சிந்தனைகள் தான் உன்னை தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்க வைக்கிறது துரோகங்களை செய்தவர்கள் ஏமாற்றினார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு அவர்களைப் பற்றி நீ நினைக்க வேண்டிய அவசியம் ஒரு துளி அளவு கூட இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் யாருக்காகவும் உன்னுடைய நேரத்தை நீ வீணடித்து கொண்டிருக்காதே அவர்கள் உனக்காக இதுநாள் வரையிலும் என்னவெல்லாம் செய்தார்களோ அவையெல்லாம் உண்மையாகத்தான் இருந்தது என்று நீ நினைக்கலாம் ஆனால் எல்லாமே முடிந்து போகின்ற அளவிற்கு செய்தது எல்லாம் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு காயங்களை கொடுத்து விட்டார்கள் அல்லவா அதன் பிறகு நீ அதை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள் என் குழந்தையே வாழ்க்கையில் ஒரு உறவு என்பது நீ இருக்கின்ற சூழ்நிலையை அப்படியே புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய மனநிலை எப்படி இருந்தாலும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அந்த மனப்பக்குவத்தில் இருக்கின்றவர்கள் மட்டுமே உன்னோடு உனக்கான நல்லதொரு அன்பினை தர முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்த நாட்கள் எல்லாம் நீ எப்படி இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தாயோ அந்த முடிவினை இப்பொழுது மாற்றி எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கத் தொடங்கி இருக்கின்றாயோ அதுபோலதான் நீ இருக்கின்ற சூழ்நிலையில் இருந்து மீண்டு வந்து நல்ல சூழ்நிலைக்கு நீ நல்லதொரு உறவை நாடி வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்துகொள் முதலில் வாழ்க்கையில் ஏற்பட்ட காயங்கள் உனக்கு உறவுகள் என்பது எப்படிப்பட்டது எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை உணர்த்துவதற்காக வந்தது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒரு முறை காயப்பட்டு விட்டால் மீண்டும் மீண்டும் காயப்படுவோம் என்று நினைக்காதே ஒரு முறை தவறி விழுந்து விட்டால் மீண்டும் விழமாட்டாய் நிச்சயமாக எழுந்து நிற்பாய் என்பதை நீ முதலில் நம்ப வேண்டும் என் தங்கமே ஏமாற்றத்தை கொடுத்தவர்களே அங்கே ஒன்றும் தெரியாதது போல சந்தோஷமாக இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் என்ன குறை என் தங்கமே நீ இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் உனக்கென்று நான் கொடுத்திருக்கின்ற இந்த அழகான வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக அழகான பக்கங்கள் அங்கே காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே கடினமான காலத்தை தாண்டி விட்டாய் இனி கஷ்டங்கள் உனக்கு நிச்சயமாக இல்லை இனி சந்தோஷமான காலத்தை நோக்கி நீ பயணித்துக் கொண்டிருக்கிறாய் எந்த ஒரு உறவு உன்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு உன்னுடைய மனநிலையை ஏற்றுக்கொண்டு உன்னோடு வந்து உனக்கான அன்பினை கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த அன்பினை ஒரு நாளும் நீ உதாசீனம் செய்து விடாதே ஏற்கனவே நீ உண்மையான அன்பினை ஏற்றுக்கொள்ளாமல் போலியான ஒரு அன்புக்கு மயங்கியதால் தான் இப்பொழுது இத்தனை ஏமாற்றத்தையும் தாண்டி நிற்கிறாய் என்பதை மறக்க கூடாது என் தங்கமே மீண்டும் அந்த உறவானது உண்மையான அன்பினை உன்மேல் வைத்து உன்னை தேடி வரப்போகின்றது என் குழந்தையே அவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே வந்தவர்கள்தான் புதிதாக யாரும் வர ஏற்கனவே வந்து நீ உதாசீனம் செய்த ஒரு உறவு மீண்டும் உனக்கான அன்பினை கொண்டு ஒரு புதிய உறவாக உன் வாழ்க்கையில் நுழைவதற்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உன் வீட்டு வாசற் கதவை திறந்து வைத்திருக்க வேண்டும் என் தங்கமே நீ தேடிய அந்த அன்பு உன்னை ஏமாற்றியது ஆனால் உன்னை தேடி வருகின்ற இந்த அன்பு ஒரு நாளும் உன்னை ஏமாற்றாது மாறாக நீ எதிர்பார்த்த அத்தனை அன்புகளும் இவர்களிடத்தில் இருந்து உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என் குழந்தையே எந்த ஒரு அன்பிற்காக ஏங்கி தவித்தாயோ எந்த ஒரு அன்பு வாழ்க்கையில் கிடைத்தால் மன நிம்மதியாக இருந்திருப்போம் என்று நினைத்தாயோ அந்த அன்பு உனக்கு கிடைக்கப் போகிறது வாழ்க்கையில் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாய் பண கஷ்டத்தில் இருக்கிறாய் மன கஷ்டத்தில் இருக்கிறாய் எல்லாம் இந்த உறவு நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள் உனக்கு கஷ்டத்திலும் இன்பத்திலும் துணை நின்று உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற அத்தனை அவர்கள் துணையாக இருப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் குழந்தையே நீ நினைத்ததை விட இனிமேல்தான் உன் வாழ்க்கை சந்தோஷமாய் காணப்போகிறது ஆரம்பத்தில் எல்லாமே கஷ்டமாக தோன்றும் ஆரம்பத்தில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் வேதனைகளாக தோன்றும் வாழ்க்கையே வேண்டாம் விட்டு விட்டு இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைக்க தோன்றும் யார் ஒருவர் வாழ்க்கையில் இருக்கின்ற இக்கட்டான சூழ்நிலையை கடந்து வருகிறாரோ அவர்கள் நிச்சயமாக பிழைத்து கொள்வார்கள் என் தங்கமே உன்னுடைய வயது இப்பொழுது இளம் வயதாக இருக்கும் என்றால் இந்த நேரத்தில் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் கடந்து வர பழகு என் தங்கமே ஏனென்றால் நீ ஒரு முறை கடந்து வந்துவிட்டால் அழகான வாழ்க்கை அதன் பின்னால் ஒளிந்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்வாய் கடந்து வராமல் அங்கேயே தேங்கி நிற்பாயானால் இந்த அழகான வாழ்க்கையை காணாமல் நீ அப்படியே போய்விடுவாய் என்பதை மறந்து விடாதே எல்லோருக்கும் ஆரம்பத்தில் கஷ்டங்களும் அதன் பின்னால் இன்பங்களும் நிலைத்து நிற்கும் சிலருக்கு அவர்கள் விரும்பிய உறவுகளோடு அந்த சந்தோஷம் கிடைக்கும் சிலருக்கு அவர்களை விரும்புகின்ற உறவுகளோடு அந்த சந்தோஷம் கிடைக்கும் உனக்கு நீ விரும்பிய உறவு கொடுத்த ஏமாற்றத்தினால் தவித்துக் கொண்டிருந்தாய் ஆனால் இப்போது நீ இந்த உறவால் சந்தோஷத்தை மீண்டும் பெறப்போகிறாய் என்பதை நீ மறந்துவிடாதே அம்மா இந்த நேரத்தில் உனக்கு தருகின்ற இந்த நல்ல வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயமான மாற்றங்களை ஆச்சரியமான மாற்றங்களை கொண்டு வந்து தரப்போகிறது என் தங்கமே மனதில் எப்பொழுதுமே தெளிவோடு இருக்க வேண்டும் யார் வந்தாலும் யார் ஒருவர் அன்பு செலுத்தினாலும் என் தங்கமே அன்பின் நிலைப்பாடு என்னவென்பதை புரிந்து கொண்டு அன்பினை முழு மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் மற்றவர்கள் காட்டுகின்ற அன்பினை ஒரு நாளும் உதாசீனம் செய்யக்கூடாது ஒருவேளை அது ஏமாற்றமாக இருந்தாலும் கூட என் தங்கமே இருக்கும் வரை இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்து அந்த அன்பிற்கு நீ உண் உண்மையாக இருந்தால் போதும் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற அன்பு உனக்கான உண்மையான உறவாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறேன் என்பதை என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளின் உடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும் அதனால் நீ நல்லதையே நினை எப்பொழுது

உன்னை விட்டு சென்ற உறவு நிரந்தரமாக இல்லாமல் அவர்கள் வேண்டாம் என்று அவர்களை என் அன்பு குழந்தையானது ஆரம்ப கட்டத்தில் அந்த உறவின் மீது உயிராய் இருந்தாய் இப்பொழுது அவர்கள் செல்வ சிறு தவறுக்காக அவர்கள் வாழ்க்கையிலே நிரந்தரமாக வேண்டாம் என்னுடைய விஷயங்கள் அனைத்தையும் அவர் தவறாக புரிந்து கொண்டார் தவறாக செயல் என் வாழ்க்கையின் துரோகத்தை விளைத்தார்கள் இனிமேல் அவர்களுக்கு என் வாழ்க்கையில் இடமே இல்லை என்று அந்த நபரை என் அன்பு குழந்தை வெறுப்பு விட்டது ஆனால் அந்த தவறு அவர்கள் செய்தார்கள் நானும் அதை ஒப்புக்கொள்கிறேன் ஆனால் என் அன்பு பிள்ளையே நீ மனது அழுவாய் அல்லவா அதனுடைய கர்ம இப்பொழுது அவர்களை வாட்டில் வதைத்துக் கொண்டிருக்கிறது அவர்கள் வாழ்க்கையில் நரக வேதனையை அனுபவித்தார்கள் ஏனென்றால் என் அன்பு குழந்தை உண்மையாக இருந்தது அவர்களையே முழுமையாக நம்பி இருந்தது ஆனால் அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள். ஒரு உண்மையான உறவை அலட்சியம் செய்தது உண்மைதான் என் நண்பு குழந்தையே ஆனால் அவர்கள் பட்ட துன்பம் இருக்கிறதே. கர்ம வினை அவர்கள் வாழ்க்கையில் முழுவதுமே நடந்து கொண்டிருக்கிறது சில காலத்திலே நல்லது எது கெட்டது எது நல்ல உறவு எது பொய்யான உறவு எது என்று உன் உறவானது புரிந்து கொண்டது ஒரு தாயானவளை அதை தெரியப்படுத்தி விட்டேன் ஆனால் சில நேரங்களில் என் அன்பு குழந்தையை உறவை இழந்து விட்டோம் நம் வாழ்க்கையில் மறுமுறை அந்த உறவு கிடைக்காதா என்று சில நேரங்களில் நீ சிந்திக்கிறாய் ஆனால் சில நேரங்களில் எனக்கு துரோகம் செய்த உறவு மறுமுறை எனக்கு எப்படி துரோகம் செய்யாமல் இருக்கும் அதனுடைய குணத்தை எப்படி மாற்ற முடியும் அதனுடைய செயல்களையும் எண்ணத்தையும் எப்படி மாற்ற முடியும் என்று சந்தேகமும் ஏற்படுகிறது அதனால் அவர்கள் நிரம்பரமாக நம் வாழ்க்கையில் வேண்டாம் என்று என்னுடைய தங்க பிள்ளையானது முடிவெடுத்திருக்கிறது ஆனால் இந்த முடிவை நீ கொஞ்சம் மாற்றிக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் தவறு செய்தவர்கள் நம்மை தேடி மன்னிப்பு கேட்க வரும் பொழுது அவர்களை மன்னிக்கலாம் தவறல்ல என்ன ஒன்று என் அன்பு பிள்ளை மன்னிப்பு கேட்டார் சில கஷ்டத்தையும் கண்ணீரையும் ஏற்படுத்துவதற்கு சில நபர்கள் இருக்கிறார்கள் ஆனால் உன் உறவானது மறுமுறை தவறு செய்யாத அளவிற்கு தத்த பாடத்தை உன் அன்மை கொடுத்திருக்கிறேன் அதனால்தான் ஒரு முறை செய்த தவறுக்காக அவர்கள் அனைத்தையும் திருத்திக் கொண்டு உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார் இப்பொழுது நீ சரியான முடிவு எடுக்க வேண்டும் அதனால்தான் உன் அன்னை அவர் வருவதற்கு முன்னே உன்னிடம் இதை பற்றி தெரிவிக்க வந்திருக்கிறேன் இப்போது நீ உன் முடிவுகளை எடுக்க வேண்டும் ஒரு முறை அந்த நபரை மன்னித்து விடு ஏனென்றால் தவறு சொல்வது மனிதனுடைய இயல்புதான் ஆனால் தாயும் பிள்ளையாய் இருந்துவிட்டு வைராகியம் என்பதை நீ உன் மனதில் வைத்துக் கொண்டிருந்தால் அந்த விருப்பு அதிகமாக உன் வாழ்க்கையில் வந்துவிடும் இவர் நல்லவரா கெட்டவரா என்று தெரியவில்லை எவரை பார்த்தாலும் கோபப்படுகிறாய் அந்த கோபத்தால் நல்ல விஷயங்களை கூட சில நேரங்களில் இடந்து விடுகிறாய் என் அன்பு பிள்ளையை புரிந்துகொள் ஒரு சில நபர் உனக்கு துரோகம் செய்கிறார்கள் ஏமாற்றுகிறார்கள் என்றால் அனைத்து நபருமே ஏமாற்ற நபர் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் உன் மனம் உடைந்தது உண்மைதான் துரோகம் செய்த நபரால் நீ ஏமாற்றப்பட்டது உண்மைதான் ஆனால் அதற்கெல்லாம் பதிலடி கொடுத்துதான் உன் காலடியில் நான் அவர்களை விழ வைப்பேன் என்று நீ கண்ணை வடிக்கும் பொழுது உனக்கு உறுதி அளித்திருந்தேன் மறுமுறை நீ என்னை சந்தேகப்படுகிறாய் அவர்கள் முழுமையாக திரும்பினால்தான் உன் காலடியில் வந்து விடுவார்கள் என்பதை நீ மறந்து விட்டாயா இப்பொழுது நீ அந்த நபரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர்களுடைய வாழ்க்கை என்பது பாதம் மாறி பயணம் மாறி தவறான பாதையில் சென்றுவிடும் அதனால் கௌரவம் பிடிக்காது அதிகமாக கோபத்தால் நாம் சிந்திக்கும் செயலானது எடுக்கும் வாழ்களை கெடுத்துவிடும் அதனால் உன் நன்மை சொல்லும் வார்த்தைகளை முழுமையாக நம்பி உன்னை தேடி உன் காலடையில் வந்து விடுகிறார்கள் என்றால் ஒரு முறை அவர்களுக்கு வாய்வொழி கொடு மீறி அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நான் மிகப்பெரிய தண்டனையை நிச்சயமாக கொடுப்பேன் உன்னை ஏமாற்ற மாட்டார்கள் அவர்கள் ஏனென்றால் நீ ஒரு மனவேதனையில் இருக்கும்போது ஆறுதல் எனக்கு தான் வேண்டும் என்று என்னிடம் நீ அல்லவா என் அன்பு பிள்ளையே உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் உன் உறவை திருத்தி இப்பொழுது உன்னிடமே ஒப்படைக்கப் போகிறேன் இது உன் அன்னையும் கடமையும் கூட என் பிள்ளைக்கு என்னென்ன வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து செய்வது கடமை அல்லவா என் நண்ப பிள்ளையே அதனால் நீ கொஞ்சம் சிந்தித்து ஒரு நல்ல முடிவை எடு வரத்த கௌரவம் பிடித்து கொண்டு பழைய விஷயங்களை பேசி பேசி அவர்களை அலட்சியம் செய்து விடாதே ஏனென்றால் உன்னை அவர் தேடி வரப்போகிறார்கள் வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையாக கூட இருக்கலாம் இந்த மூன்று தினத்தில் உனக்கு துரோகம் செய்த உறவும் ஏமாற்றிய உறவும் நரக வேதனையை அனுபவித்து தக்க பாடத்தை கற்றுக்கொண்டு உன் தாயின் ஏழைகளால் அவர்கள் ார்கள் அவர்கள் வாழ்க்கையில் தகுந்த பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறேன் நல்ல பாடத்தையும் புகத்தில் கொண்டிருக்கிறேன் நம்பியவர்களுக்கு துரோகம் செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும் என்று பலன் கிடைக்கும் என்று அதுவும் என்னுடைய பிள்ளைகளை ஏமாற்றினால் என்ன பலம் கிடைக்கும் என்று அனைத்தையும் உறவானது இப்போது புரிந்து கொண்டது அவனால் தான் உன் காலடியும் வந்து விட நிரந்தரமாக எல்லாம் எதற்காக செய்வதுன்னு தெரியுமா நீ வைத்த கண்ணையும் உண்மையான உன்னுடைய பக்தியும் உண்மையான அன்பம் உன்னிடம் இருக்கும் நேர்மையும் இதனால் தான் உன் தாயானவள் நான் இதை உனக்காக செய்திருக்கிறேன் உன்னை எவர் எவர் ஏமாற்றினாலும் உனக்கு துரோகம் செய்தாலும் உன் கொள்ள மாட்டேன் அவர்களுக்கு அதற்கான இரட்டைப்போ பலனாக தண்டனை கிடைத்தே தீரும் அதனால் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டு நான் சொல்லக்கூடிய முடிவை எடுத்துவிட்டால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது நிரந்தரமாக இருந்துவிடும் ஒரு உறவு காலடியில் வந்து விலை போகிறது அதை மனமாற ஏற்றுக்கொண்டு வாழ பழகு பழைய விஷயங்களை பேசாதே பழைய விஷயங்களில் புத்தி காமித்தால் பழைய நிலைக்கு மாறுவதற்கு காலம் எக்காது ஆனால் திரும்பி வரும்பொழுது அவர்களை பழைய விஷயத்தில் சொல்லி சொல்லி காமித்து அவர்களை கஷ்டப்படுத்த கூடாது பிறகு அவர்கள் வாழ்க்கையில் தவறான முடிவுகளை எடுத்து விடுவார்கள் அதனால் தான் உன் நன்னை இப்பொழுது இந்த முடிவை எடுக்க சொல்கிறேன் என் அன்பு பிள்ளையே அதனால் நீ சிந்தித்து ஒரு நல்ல முடிவை சீக்கிரமாக எடுத்துவிடு ஏனென்றால் அவர்கள் உனக்காகவே வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் முழுமையாக திரும்ப உன் அன்னை சொல்கிறேன் அல்லவா என் மீது நம்பிக்கை கொண்டு உன் வாழ்க்கையை நீ ஆரம்பித்தேன் என் குழந்தையே அதில் எப்பொழுதும் நானே வழி நடத்தி செல்கிறேன் என் அன்பு குழந்தையே காரணம் ஏதும் இல்லாமல் என் தங்கமே இன்று உன் தாயானவன் என் வாழ்க்கையினை கேட்டு முடித்த சில நிமிடங்களில் உன் வாழ்க்கையில் நீ தேடிய ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகிறது என் தங்கமே புதிய உறவு என்று அத்தனை எளிதாக அம்மா சொல்லிவிட்டால் அப்படியானால் யார் நம் வாழ்க்கையில் வருவார்கள் என்று நீ நினைக்கலாம் என் தங்கமே உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த ஒரு உறவுதான் இன்று அவர்களினுடைய மனநிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு அன்பு வைத்து உன்னை தேடி வரப்போகின்றார்கள் என் தங்கமே ஒருவர் மனதில் ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கின்றது அவர்கள் கடந்த கால வாழ்க்கையை மறந்து மீண்டும் புதியதொரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவர்கள் புதிய உறவு என்றுதானே சொல்ல முடியும் அம்மா அப்படி என்ன சொல்ல போகிறேன் என்று நீ கேட்க ஆர்வமாக இருக்கின்றாய் அல்லவா உன்னிடத்தில் இந்த வாக்கினை தந்து கொண்டிருக்கின்ற நானும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன் நான் ஒரு பொழுதும் உன்னிடத்தில் பொய்யுரைத்தது கிடையாது இந்த தாயானவள் எனக்கு உன்னிடத்தில் பொய்யுரைக்க வேண்டிய அவசியமும் ஒரு நாளும் வந்தது கிடையாது ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்று அதை பற்றி மட்டும்தான் நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்ல கொண்டு இருக்கின்றேன் என் குழந்தைக்கு என்னவெல்லாம் வாழ்க்கையில் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியான நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து நான் தந்து விடுவேன் என் தங்கமே உன் வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை கஷ்டங்களும் சோதனைகளும் இந்த உறவு மனம் உன் வாழ்க்கையில் மீண்டும் வந்த பிறகு எல்லாமே தலைகீழாக மாற்றத்தை அடைய போகின்றது ஒவ்வொரு நாளும் நீ சந்தித்த சோதனை காலம் எல்லாம் முடிந்து இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் சந்தோஷத்தை நீ முழு மனதார அனுபவிக்க போகின்றாய் இந்த வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நான் உனக்கு கஷ்டங்களை நிரந்தரமாக்கி விடுவேனா என்ன நிச்சயமாக உனக்கு இதிலிருந்து நல்லதொரு தீர்வினை நான் கொடுக்க வந்திருக்கின்றேன் என் தங்கமே நான் உன்னை கண்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என்னவென்று ஆராய்ந்த பொழுதுதான் எனக்கு புரிந்தது உன்னை விட்டு பிரிந்த ஒரு நினைத்து நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்று உறவு என்பது எல்லோருக்குமே மகிழ்ச்சியை கொடுக்க கூடியதாக இருக்க வேண்டும் ஆனால் உனக்கோ அது பாதி சந்தோஷத்தையும் பாதி மனவேதனையையும் கொடுத்தது கடைசியில் இது நமக்குள் சரிபட்டு வராது என்று சொல்கின்ற அளவிற்கு பிரச்சனைகள் முற்றிய பிறகு பிரிவினைகளை சந்தித்து இப்பொழுது மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய் நீ எந்த ஒரு விஷயமானாலும் தன் கையில் இருக்கும் பொழுது அருமை இங்கு யாருக்கும் தெரிவது கிடையாது தன்னை விட்டு பிரிந்த பிறகுதான் அதன் அருமை என்னவென்பது இங்கு எல்லோருக்குமே புரியும் அது போலதான் உனக்கும் அவர்கள் என்னதான் கஷ்டங்களை கொடுத்தாலும் எவ்வளவுதான் காயங்களை கொடுத்தாலும் அருகில் இருக்கும் பொழுது இருந்த ஒரு சந்தோஷம் சண்டையிட்டாலும் பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கிறார்கள் என்று இருந்தது சந்தோஷம் இப்பொழுது இல்லை என்று நினைக்கும் பொழுது மனது மிகவும் வேதனையை அடைந்து கொண்டிருக்கின்றது என் தங்கமே இந்த சூழ்நிலையில் இருந்து உன்னை எடுக்க வேண்டியது என் பொறுப்பு அதனால் தான் அம்மா உன்னை தேடி இப்பொழுது உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே முதலாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அதி முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா இந்த துணைப்பு உனைக்கும் இடையின் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன என்பதை தான் என் தங்கமே அருகில் இருக்கும் பொழுது அவர்களினுடைய அருமை தெரியாமல் போனாலும் இப்பொழுது உனக்கு மீண்டும் அந்த வாழ்க்கை தொடர்ந்தால் பிரச்சனைகள் தான் வரும் என்று தெரிந்தாலும் கூட பரவாயில்லை இந்த வாழ்க்கையே போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனப்பக்குவம் வந்துவிட்டது பொதுவாகவே எத்தனை தான் ஆசைப்பட்டு செய்த வாழ்க்கையாக இருந்தாலும் அல்லது மற்றவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கையை இருந்தாலும் சரி எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் நிச்சயமாக ஏதாவது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் ஆரம்பத்தில் ஒருவர் எண்ணங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் இருக்கும் ஆனால் நாட்கள் செல்ல செல்ல குடும்பம் அடுத்த நிலைக்கு செல்லும் பொழுது நிச்சயமாக ஒருவருக்கொருவர் மன புரிதல் ஏற்பட ஆரம்பிக்கும் என் தங்கமே முதலில் இந்த புரிதல் உனக்குள் இருக்க வேண்டும் இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு பிரச்சனைகளால் பிரிவினை என்பது ஏற்படக்கூடாது இது முதல் முறை என்பதால் அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் இந்த விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் நிச்சயமாக அடுத்த முறை இது மிகப்பெரிய பிரிவினையை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் இந்த முறையே கிடைக்கின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையின் மீது இருக்கின்ற அக்கறையை சரியாக காட்ட வேண்டும் என் தங்கமே இது போன்ற வாழ்க்கை அமையாமல் எத்தனையோ பேர் அங்கு மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கிறேன் நீங்கள் கிடைத்த வாழ்க்கையை மறுபடியும் வாழ்க்கையை ஏற்படுத்த முடியுமா என்று சற்று கவனமாக என் தங்கமே ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டிருப்பாய் ஆனால் இப்பொழுது அம்மா உன்னிடத்தில் சொல்வது என்னவென்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும் ஏனென்றால் ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது என் தங்கமே ஆண்கள் இல்லாமல் ஒரு பெண்ணால் வாழ்ந்துவிட முடியும் நிச்சயமாக ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆணால் கடைசி காலத்தில் தனியாக வாழ்வது என்பது சற்று கடினமான விஷயம்தான் என் தங்கமே நீ நினைக்கலாம் அம்மா நீ பெண் என்பதால் பெண்ணிற்கு எப்பொழுதும் நீ ஆதரவு கொடுக்கிறாயா என்று என் பிள்ளை என்னிடத்தில் நீ கேட்கலாம் என் தங்கமே வாழ்க்கையினுடைய சில யதார்த்தங்களை அம்மா உன்னிடத்தில் பெண் என்றாலும் ஆண் என்றாலும் இரண்டு பேரும் என்னுடைய குழந்தைகள் யாருக்கு கஷ்டம் என்றாலும் இந்த தாயானவள் நிச்சயமாக வருவேன் என் தங்கமே அம்மா இப்படி சொல்வதற்கான காரணத்தை உன்னிடத்தில் சொல்கிறேன் இப்பொழுதாவது உனக்கு ிகிறதா என்று ஒரு முறை சிந்தித்துப் பார் என்ன தெரியுமா என் தங்கமே இன்போடு வாழ்க்கை நின்று விடுவதில்லை தன்னுடைய குழந்தைகள் பேர குழந்தைகள் என்று வாழ்க்கையும் குடும்பமும் பெருகி கொண்டே இருக்கும் என் குழந்தையை இந்த நேரத்தில் ஒரு பெண்ணானவள் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகிறாள் என்றால் என் தங்கமே ஒரு ஆண் முதலில் தன்னுடைய மனைவியை தவிர வேறு யாரிடத்திலும் கையேந்தி உணவு உண்ண விரும்ப மாட்டான் சில நேரத்தில் தனக்கு எத்தனைதான் அருமையான குடும்பம் இருந்தாலும் எல்லோரும் தன்னை எத்தனைதான் தாங்கி தாங்கி பார்த்தாலும் தனக்காக எத்தனையோ அன்பினை காட்டி உணவு சமைப்பு பரிமாறினாலும் என்ற ஒரு ஏக்கம் கொண்டே இருக்கும் சுயமாக அத்தனை எளிதாக அவர்கள் அனுசரித்து விட முடியாது யாரேனும் ஒரு வார்த்தை அதிகமாக பேசிவிட்டால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்காது வாழ்க்கை எதற்கு என்ற எண்ணம் அவர்களுக்குள் அந்த அளவிற்கு ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்திவிடும் என் தங்கமே அதே நேரத்தில் ஒரு பெண்ணானவள் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரையும் ஒரே நேரத்தில் அரவணைத்து கொண்டிருப்பவள் அத்தனை பேரும் எப்படியெல்லாம் பேசுவார்கள் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் என்பதை நன்கு உணர்ந்தவள் தனக்கு தேவையான விஷயங்களை தன்னாலேயே செய்து கொள்ள முடியும் என்ற எண்ணத்தை கொண்டவள் யாரையும் நம்ப கூடாது என்பதில் தெளிவாக இருக்கக்கூடியவள் இது போன்ற ஒரு ஆணால் இருக்க முடியுமா என்றால் நீண்ட காலத்திற்கு அவர்களால் அதனை செய்துவிட முடியாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன் யாராக இருந்தாலும் சரி கடைசி காலத்தில் ஆணுக்கு துணையாக பெண்ணும் பெண்ணுக்கு துணையாக ஆணும் இருக்க வேண்டும் ஏன் என்றால் கடைசியில் அவர்கள் தங்களினுடைய மன உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு கூட யாரும் இல்லாமல் தனிமையாக இருந்துவிடக் கூடாது என்றுதான் அம்மா இப்படி சொல்கின்றேன் இங்கே நிறைய பேர் வாழ்க்கை துணையே வேண்டாம் வாழ்க்கையே வேண்டாம் தனிமையில் இருந்து விடுவேன் என்று நினைக்கின்றார்கள் வயது முதியும் பொழுது உடல் தளரும் பொழுதுதான் ஒரு துணை இருந்திருக்கலாம் என்று தோன்றும் அன்று வருத்தப்படுவதால் எந்த லாபமும் கிடையாது அதனால் இருக்கின்ற துணையை பத்திரமாகவும் இனிமேல் வாழ்க்கையில் துணை இல்லாமலும் இருக்கக்கூடாது என்பதையும் முடிவு செய்து நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக இருக்கும் என் தங்கமே உனக்கும் உன்னுடைய உறவிற்கும் சிறு சிறு பிரச்சனைகள் இப்பொழுது இருந்தாலும் கூட தவறு அவர்கள் பக்கம் இருந்தாலுமே கூட நீ இறங்கி போவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது அவர்களிடம் நீ சமாதானமாக பேசி அவர்களை உன்னிடத்தில் அழைத்து வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நீ தயாராக என் தங்கமே இருவரும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் அது ஒரு குடும்பமாக பார்க்கப்படும் இருவரும் பிரிந்து இருந்தால் அது ஒரு குடும்பமாக யாராலும் பார்க்கப்படாது அதனால் உன்னுடைய கோப தாபங்களை எல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய மனைவியிடமோ உன்னுடைய கணவன் கணவனிடமோ ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் நீ மனதை மாற்றிக்கொண்டு அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் சிறப்பாக ஆரம்பித்தால் இந்த வராகி அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருந்து அந்த வாழ்க்கையை உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்னை முழுமையாக நம்பும் என்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாமே நிச்சயமாக நல்லதாக மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசிர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி